கோவை மாநகர் மாவட்ட திமுக பீளமேடு பகுதி ஒன்று திமுக ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக திமுக சார்பில் பீளமேடு பாலசுப்பிரமணிய நகர் விநாயகர் கோவில் அருகில் தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், சமத்துவ பொங்கல் விழாவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னிட்டு நடைபெற்ற குழந்தைகள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், ஆடவர், மகளிர் மற்றும் முதியோர் பங்கேற்ற பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ அவர்கள் வெட் கிரைண்டர், மிக்சி, குக்கர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பரிசுப் பொருட்களை வழங்கி வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்பிரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கி. Sundararaj, P P S colony Manoharan, auto Sasikumar, R. Selvaraj, Gangai Ravi, மா. ரவி, ஆர். பாலச்சந்திரன், கோகுலக்கண்ணன், சுந்தரராஜன், எஸ். முத்துக்குமார், அமராவதி மைதிலி, பூபதி, ராஜேந்திரன், மைதிலி, கழக நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள், சிறுவர் சிறுமியர், இளைஞர்கள், இளம் பெண்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.